வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் எண்பத்தி ஏழு. தீரன் அங்கு வந்திருந்த பிசினஸ் மேன்களுடன் பேசிக்கொண்டும் குடித்து கொண்டும் இருந்தான். தியா அவை எதிலும் கலந்து கொள்ளாமல் ஒரு ஓரமாக போய் உட்கார்ந்திருக்க அவளை கவனித்த பார்ட்டியில் இருந்த ஒருவன் அவளின் அருகில் வந்து உட்கார்ந்தான். அவனை பார்த்ததும் தியா எழுந்து செல்ல எத்தனிக்க, மிஸ்ஸஸ் தீரன் ப்ளீஸ் உட்காருங்க என்று சொல்லவும் தியா யார் இவன் என்று அவனை பார்த்து விழித்தாள். அவனோ மரியாதையாக அவளிடம் பேச ஆரம்பித்தான். தியா ஒன்றும் புரியாமல் அப்படியே உட்கார்ந்திருக்க அங்கு வந்த வெயிட்டரிடம் கை காட்டி அழைத்தவன், உங்களுக்கு ட்ரிங்க்ஸ் என்று எடுக்கவும், இல்லை நான் ட்ரிங்க்ஸ்லாம் பண்ண மாட்டேன் என்றாள் தியா. ஓ நைஸ் என்றவன் அங்கிருந்த ஜூஸ் கிளாஸை வாங்கி தியாவிடம் கொடுக்க அவளோ, இல்லை எனக்கு எதுவும் வேணாம் என்று சொல்லவும், கமான் மிஸ்ஸஸ் தீரன் என்று வற்புறுத்தவும் தியா வேறு வழி இல்லாமல் அதை வாங்கி கொண்டாள். By the way I am Siddharth, நீங்கள் என்ன சித்துன்னு கூட கூப்பிடலாம் என்று சொல்லவும் தியா வேண்டா வெறுப்பாக ஹாய் என்று தலையாட்டினாள். நீங்கள் என்று ஏதோ கேட்க வர தியா அவனை கேள்வியாக பார்க்கவும், நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம், எனக்கு தெரியும், நீங்கள் Missus Diya, the great industrialist Mister தீரனோட wife என்று சொல்லவும் ம் என்று தியா தலையாட்டினாள். அப்பொழுது அங்கிருந்த யாரோ ஒருவன் சித்து என்று அழைத்து தன் கை கடிகாரத்தை காட்டவும் அதை புரிந்து கொண்ட சித்து, ஓகே மிஸ்ஸஸ் தியா, எனக்கு டைம் ஆயிருச்சு, நான் கிளம்புறேன். இந்த சந்திப்பு நம்மளோட நட்போட தொடக்கமாக கூட இருக்கலாம் இல்லை என்று கேட்க தியா எதுவும் சொல்லாமல் அவனையே பார்க்கவும் அதை கண்டுகொள்ளாதவன், ஓகே மிஸ்ஸஸ் தியா பார்க்கலாம் பாய் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். வீட்டில் நடந்த பிரச்சனையே தியாவிற்குள் ஓடிக்கொண்டிருந்ததால் சித்துவை பற்றிய எந்த எண்ணங்களும் அவளுக்குள் ஏறவில்லை. அப்பொழுது இருக்கும் மனநிலையில் தியாவிற்கு அவனை பற்றி யோசிக்க கூட தோன்றவில்லை. பார்ட்டி முடிந்ததும் தியாவின் அருகில் வந்த தீரன் போலாம் என்று சொல்ல இரண்டடி எடுத்து வைத்தவன் திரும்பி தியாவை பார்க்க அவளோ அமைதியாக அங்கேயே நின்றிருந்தாள். அவள் அருகில் சென்ற தீரன் அவளது கையை இறுக்கமாக பிடித்து கொண்டு வா வீட்டுக்கு போலாம் என்று அழைத்து கொண்டு வர அவளும் அவனுடன் நடந்து வந்தாள். இருவரும் ஒன்றாக வருவதை பார்த்த சரவணனுக்கு சற்று நிம்மதியாக இருந்தது. இருவரும் மீண்டும் வீட்டிற்கு புறப்பட்டு வர அப்பொழுது இருவரும் பேசிக்கொள்ளவில்லைதான். இருந்தாலும் அவர்களுக்குள் இருந்த இடைவெளி குறைந்திருந்தது. தியா தீரனின் தோளில் சாய்ந்து கொள்ள அவனும் அவளை அணைத்தபடி உட்கார்ந்திருந்தான். வீட்டிற்கு வந்ததும் தியா எதுவும் பேசாமல் வழக்கம்போல் தனது உடையை மாற்றிக்கொண்டு வந்து படுத்துக்கொண்டாள். தீரனுக்கு தியா வேண்டுமென்று அவனது உடல் கெஞ்ச அவளிடம் வந்தான் தீரன். தியாவோ நன்றாக உறங்கிக் கொண்டிருக்க தனது உணர்வுகளை கட்டுப்படுத்திய தீரன் அவள் அருகில் வந்து படுத்துக்கொண்டு தியாவை தன்மேல் அள்ளி போட்டு கொண்டவாறு அவளை அணைத்தபடியே உறங்க ஆரம்பித்தான். பாதி இரவில் விழித்த தியா தான் தீரன் மேல் இருப்பதை உணர்ந்தவள் அவனிடமிருந்து விலகலாமா என்று யோசிக்க அப்பொழுது தீரன் இன்னும் இறுக்கமாக அவளை அணைத்து கொள்ளவும் அவளால் அவனிடமிருந்து விலக முடியவில்லை. சரி என்று அவளும் அப்படியே உறங்கிவிட அதிகாலையில் விழித்த தீரன் தியாவின் நெற்றியில் முத்தமிட்டு எழவும் அவளோ அவனது சட்டையை இறுக்கமாக பிடித்து கொண்டிருந்தாள். தீரன் தியாவையே பார்த்து கொண்டிருக்க சற்று நேரத்தில் அவளும் கண் விழித்தாள். இருவரும் சற்று நேரம் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே இருந்தனர். அதற்கு மேல் தீரன் எதுவும் பேசாமல் அவளை விட்டு நகர தீரா என்று தியா அழைக்கவும் தீரன் என்ன என்றவாறு பார்த்தான். அவனிடம் சென்றவள் அவனை அணைத்தவாறு சாரி என்று சொல்லவும், நீ எதுக்காக சாரி எல்லாம் கேட்கிற என்று தீரன் கேட்கவும், நேத்து நான் என்று தியா ஏதோ சொல்ல வர, நீ ஒன்றும் தப்பா சொல்லலையே, சரியா தானே சொன்ன என்றான் தீரன். தியா அவனை பார்த்து விழிக்கவும், ஆமா நான் ஒரு கொலைகாரன் தானே, அவ்வளவு ஒன்றும் யோக்கியன் இல்லைல்ல என்று தீரன் கேட்கவும் தியா தீரனிடமிருந்து சட்டென விலகியவள் தான் நேற்று கோபத்தில் என்னவெல்லாம் சொல்லிவிட்டோம் என்று நினைத்து வருந்தினாள். அதற்கு மேல் நின்று பேசாமல் தீரன் விறுவிறுவென்று அங்கிருந்து சென்றுவிட தியா தனது தலையில் கை வைத்து கொண்டு உட்கார்ந்து விட்டாள். அதன் பிறகும் இருவரும் அதிகமாக ஒருவருடன் ஒருவர் பேசிக்கொள்ளவில்லை. காலை உணவிற்கு இருவரும் வர கீழே தாத்தாவும் இப்ராஹிமும் அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தனர். தீரன் தியா வந்ததும் சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அப்பொழுது அங்கு தியாவின் தந்தை தனது பேக்குடன் வர அவரை பார்த்த தாத்தா, எங்க கிளம்பிட்டீங்க என்று கேட்கவும், இல்லைங்க ஐயா, நான் இங்கிருந்து கிளம்பலான்னு இருக்கேன் என்று சொல்லவும் உடனே இப்ராஹிம், எங்க போக போறீங்க என்று கேட்டார். எங்க போக போறேன்னு தெரியல, ஆனா இனிமே இங்க இருக்க வேணான்னு தோணுது என்று சொல்லவும் தியா அவரை பார்த்து கண்கள் கலங்கி நிற்கவும் தீரனால் அதற்கு மேல் அமைதியாக இருக்க முடியவில்லை. தனது கையை பாதி உணவிலேயே கழுவியவன், இங்க பாருங்க மிஸ்டர், நான் உங்களை இருக்க வேணான்னு சொல்லல, நேத்து நீங்க பண்ண வேலைக்கு திட்டின அவ்வளவுதான், இந்த மாதிரி டிராமா பண்றதெல்லாம் நிப்பாட்டுங்க என்று கோபமாக சொல்லியவன் அங்கிருந்து வேகமாக சென்றுவிட தியாவிற்கு தீரன் சொல்ல வருவது புரியவில்லை. அதான் தீரன் போக வேணான்னு சொல்லிட்டான்ல, போங்க போய் மற்ற வேலையை பாருங்க என்று தாத்தா சொல்லவும் அவர் அப்படியே நின்று கொண்டிருந்தார். தியாவை அழைத்த இப்ராஹிம், தியா நீயாவது உங்க அப்பா கிட்ட சொல்லுமா, அவரை போயிட்டு பேகை வச்சுட்டு வேலையை பார்க்க சொல்லு என்று சொல்லவும் தியாவும் அமைதியாகவே இருந்தாள். அட என்னம்மா நீ எதுவும் பேச மாட்டேங்கிற, பையா தான் இவரை இங்கேயே இருக்க சொல்லிட்டார்ல என்றவர் தியாவின் தந்தையை அழைத்து கொண்டு சென்றார். தியாவின் அருகில் வந்த தாத்தா, அம்மாடி தீரன் கொஞ்சம் கோபக்காரன்தான், ஆனா அவன் உள்ளுக்குள்ள எதையும் வச்சுக்க மாட்டாமா, அவனுக்கு என்ன தோணுதோ பேசிடுவான், அவனுக்கு உங்க அப்பா மேல இருக்க கோபம் குறைய கொஞ்ச நாள் ஆகும், ஆனா சீக்கிரம் இதெல்லாம் சரியாயிருமா, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோ என்று தாத்தா சொல்லவும் தியா ம் என்று தலையாட்டினாள். ஆபீஸிற்கு சென்ற தீரனுக்கு வேலையே ஓடவில்லை. தியாவின் செயல்களை நினைக்க நினைக்க கவலையாக இருந்தது. அப்பொழுது உள்ளே வந்த அதிதி, எஸ்கியூஸ் மீ சார் என்றதும் தீரன் நிமிர்ந்து பார்க்க அதிதி உள்ளே வந்தாள். வந்தவள் தனது வேலை நிமித்தமாக சில நிமிடங்கள் பேசியவள் அங்கிருந்து வெளியே செல்ல, அதிதி என்று தீரன் அழைக்கவும், சொல்லுங்க மிஸ்டர் தீரன் என்றாள். அது வந்து நேத்து என்று தீரன் ஏதோ சொல்ல வர, இல்லை மிஸ்டர் தீரன், உங்க ஃபேமிலிக்குள்ள நான் வந்திருக்க கூடாது, வந்தது ஏன் தப்பு தான், சாரி என்று சொல்லிவிட்டு அறையிலிருந்து வெளியே சென்று விட்டாள். தீரனுக்கு கோபம் இன்னும் தலைக்கேற அங்கிருந்த பென் ஸ்டாண்டை தட்டிவிடவும் அப்பொழுது சரவணன் உள்ளே வந்துவிட்டான். அவனது கோபத்தை பார்த்த சரவணன், பாஸ் என்னாச்சு என்று கேட்க தீரன் ஒன்றுமில்லை என்று தலையாட்டிவிட்டு தனது தலையில் கை வைத்து கொண்டு உட்கார்ந்து விட்டான். சரவணன் மெல்லமாக, பாஸ் டீ காஃபி ஏதாவது கொண்டு வரவா என்று கேட்க நிமிர்ந்து அவனை பார்த்த தீரன், நான் பாட்டுக்கு நிம்மதியா இருந்தேன், ஏன் தான் இந்த பொண்ணுங்கள்லாம் என் லைஃப்குள்ளே வந்தாங்களோ என்று தீரன் சொல்லவும், பாஸ் என்று சரவணன் முழிக்கவும், எல்லா பொண்ணுங்களுமே இப்படிதானா என்று தீரன் கேட்க, பாஸ் நைன்டி பர்சன்டேஜ் பொண்ணுங்க அப்படிதான், ஆண்களை டார்ச்சர் பண்ண தான் பிறந்திருக்காங்க, அதனால தான் நான் இன்னும் பேச்சுலராகவே இருக்கேன் என்றான். முடியலை என்று தீரன் சொல்லவும், சரி விடுங்க பாஸ், போக போக என்று சொல்ல வர, என்ன போக போக சரியாயிடுமா என்று தீரன் கேட்கவும், இல்லைங்க பாஸ், போக போக உங்களுக்கே பழகிரும் என்றதும் தீரன் அவனை பார்த்து முறைக்க, பாஸ் அப்படி பார்க்காதீங்க, இதுதான் யூனிவர்சல் ஃபேக்ட் என்றான். சரி எனக்கு இப்போ தண்ணி அடிக்கணும், வா பாருக்கு போகலாம் என்று தீரன் சொல்லவும், ஓகே பாஸ் இன்னும் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் என்று சரவணன் சொல்லவும், ம் எல்லாம் இருக்கட்டும் என்று எல்லாவற்றையும் தூக்கி போட்டுவிட்டு பாருக்கு சென்று விட்டான் தீரன். இரவு வெகு நேரமாகியும் தீரன் வீட்டிற்கு வராததால் தியா வாசலையே வெறித்து பார்த்தபடி உட்கார்ந்திருக்க தீரனின் கார் வந்தது.
வாசல்.
தீரனை தாங்கி பிடித்தவாறு சரவணன் அழைத்து கொண்டு வந்தான். அவனது நிலையை கண்ட தியா ஓடிச் சென்று அவனை பிடித்து கொள்ள, சிஸ்டர் ஒன்றும் இல்லை பாஸ் கொஞ்சம் அதிகமாக ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டாரு என்று சொல்லவும் தியா சரவணனை பார்த்து முறைக்கவும் சரவணன் அவளது பார்வையில் பயந்து போனான். பாஸ் வீட்டுக்கு வந்துட்டோம், நீங்க பார்த்துக்கோங்க என்று மெல்ல நழுவ தீரன் தியாவின் கோபமான முகத்தை பார்த்தவன், சரவணா எங்க போற என்று கேட்க, பாஸ் நான் வரல இந்த ஆட்டத்துக்கு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டான். தியா தீரனை தனது அறைக்கு அழைத்துச் சென்றதும் அவனை மெத்தையில் உட்கார வைக்க தீரன் அவளை பார்த்து புன்னகைத்தான். அவனை பார்த்து முறைத்தபடியே அவனது கோட் மற்றும் ஷூக்களை கழற்றினாள் தியா. ஏன் தீரா இப்படி மூக்கு முட்டை குடிச்சிட்டு வந்திருக்க என்று தியா கேட்கவும், ம் ஒன்னால தாண்டி என்றான். அவனது முகத்தை தன் கைகளில் ஏந்தியவள், நான் தான் நடந்ததுக்கு சாரி கேட்டேன்ல என்று சொல்லவும் அவளை இறுக்கமாக பிடித்து கொண்ட தீரன், நீ என்ன கொலகாரன்னு சொல்லிட்டல்ல என்றான். அச்சோ சாரி தீரா, நான் சொன்னது தப்புதான் என்று தியா அவனை சமாதானப்படுத்த நிமிர்ந்து அவளை பார்த்த தீரன், நான் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கேன்டி, ஆனா அப்பாவியையோ இல்லை இல்லாதவனையோ எதுவுமே செஞ்சதில்லடி, நான் போட்டவன் எல்லாருமே கிரிமினலும் ரவுடிங்களும் தாண்டி, என்னை நம்புடி என்று புலம்பவும், ம் தெரியும், நீ படு, நாளைக்கு பேசிக்கலாம் என்று அவனை தியா படுக்க வைக்க தீரன் அவளையும் தன்னோடு இழுத்து கொண்டு படுத்தான். தீரா விடு என்று தியா எழவும் அவளை கீழே தள்ளி அவள் மேல் படர்ந்த தீரனது கண்கள் போதையில் அவளைத்தான் கேட்டது. தியாவிற்கு அவனது நெருக்கம் பிடித்திருந்தாலும் இப்படி போதையில் இருக்கும் அவனுடன் கூடுவது பிடிக்காமல் அவனிடமிருந்து விலக முற்பட்டாள். தீரனது மனம் வேண்டாம் என்றாலும் அவனது உடலும் போதையின் தாக்கமும் அவள் வேண்டும் என்று கேட்க தீரன் அவளிடம் வன்மையாக நடக்க ஆரம்பித்தான்.
தீரா வேணாம், தீரா ப்ளீஸ் என்று தியா கேட்க அதை எதையும் காதில் வாங்காத தீரன் அவளது உடைகளை களைய தியா அவனிடமிருந்து விடுபட போராடினாள். அவளை இறுக்கமாக பிடித்து கொண்ட தீரன், பூனைக்குட்டி please D, I can't control myself, I need you என்று கண்களால் கெஞ்சவும் தியா அமைதியாகிவிட தீரன் தியாவை தன் வசம் எடுத்துக்கொண்டான். தீரனது முரட்டுத்தனமான அணுகுமுறையை பெண்ணவளால் தாங்க முடியவில்லை. தியாவின் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிய தீரனோ அவளை அரக்கன் போல் ஆட்கொண்டான்.
இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.